பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தை 24. புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள். ஆபேலின் இரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நற்கருணை நாதருடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, வாட்ஸ்அப்புக்காக புதியதொரு நம்பரை நான் வாங்கி இருக்கின்றேன். ஏற்கனவே நான் உங்களிடம் சொல்லி இருந்தேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை யாரோ பிளாக் செய்து விட்டார்கள். என்னால் அந்த நம்பரை வைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களோடு தொடர்பு கொள்ள முடியும். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய யாரும் அந்த சாதாரண நம்பரினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆனால் அந்த நம்பரை வைத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள முடியாது. எனவே தாமதத்திற்காக மன்னிக்கவும். புதிய நம்பர் இப்பொழுது இந்த ஸ்கிரீனிலே டிஸ்பிளே ஆகி கொண்டு இருக்கின்றது. அந்த நம்பரை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் வழியாக நீங்கள் என்னிடம் தொடர்பு கொள்ளலாம் வாட்ஸ்அப்பிலே. அதை நீங்கள் பதிந்தும் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் அனுப்பக்கூடிய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் உண்மையிலே இந்த ஆண்டவருடைய வார்த்தை வேண்டுமோ, நீங்கள் எனக்கு ஒரு சிறிய SMS எனக்கு அனுப்புங்கள். அவர்களுக்கு மட்டும் நான் அனுப்புகின்றேன். பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபத்திற்காக நன்றி செலுத்துகின்றேன். உங்களுக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கின்றேன். இவ்வளவு நாட்களாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்ததற்காகவும் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து உங்களுடைய பெயரை சொல்லி நான் ஜெபிக்கின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உடல் உள்ள சுகத்தை கொடுப்பாராக. இந்த நாளிலே நாம் யார் முன்பாக நிற்கிறோம் என்கின்ற ஒரு தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கப் போகின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கின்றார். ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய ஒரே மகனை நமக்காக அனுப்பி அவர் வழியாக நமக்கு மீட்பை கொடுத்திருக்கின்றார். இன்றும் தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். யாரெல்லாம் விசுவாசத்தோடு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து ஜெபிக்கும் பொழுது அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து ஒவ்வொரு நாளும் தந்தையிடம் நமக்காகவும் யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவர்களுக்காகவும் அவர் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கின்றார். பிரியமானவர்களே, அப்படி என்றால் நாம் யாரோடு நிற்கின்றோம், யாருக்கு முன்பாக நிற்கிறோம் என்பதை நாம் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். பாருங்கள், எலியா தீர்க்கதரிசி ஒரு முறை வந்து தன்னுடைய மக்களை பார்க்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே பாகால் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வத்தை வழிபடும்படியாக அங்குள்ள அரசர் கட்டளையாக சொல்லுகின்றார். அந்த தெய்வத்தை வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரவேல் மக்கள் வழிபடுகிறார்கள். அப்பொழுதுதான் எலியா தீர்க்கதரிசி அந்த இடத்தில் வருகின்றார். அங்கு வந்து பார்க்கும் பொழுது மனவேதனை கொள்ளுகின்றார். எலியாவையும் கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அங்கு இருக்கக்கூடிய போலி இறைவாக்கினர்களும் போலி குருக்களும் அங்கே சூழ்ந்து இருந்த அரசு அவையில் இருக்கக்கூடியவர்களும் மிகவும் கோபத்தோடு இருந்தார்கள். அந்த நேரத்திலே அங்க நடந்தது என்ன? அப்பொழுது எலியா சொன்னார், நீங்கள் உங்களுடைய தெய்வத்தை கூப்பிடுங்கள், நீங்கள் பலிபீடத்தை அமைத்து அந்த இடத்திலே நீங்கள் பலியை ஏறெடுங்கள். உங்களுடைய தெய்வம் எடுத்துக்கொண்டால் அந்த தெய்வம்தான் உண்மையான தெய்வம், அல்லது நான் வைக்கக்கூடிய பலியை என்னுடைய தெய்வம் எடுத்துக்கொண்டால் என்னுடைய தெய்வம்தான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி அங்கு ஒரு உரையாடல் நடக்கின்றது. பிரியமானவர்களே, அப்பொழுது அவர்கள் வைத்திருந்த அந்த பலியை அந்த போலி இறைவாக்கினுடைய தெய்வம் வந்து எடுக்கவில்லை. அதன் பிறகு பாருங்கள், எலியா தகன பலியாக அங்கே கடவுளுக்கு பலியிடுகின்றார். அவர் பலியிட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட உடனே விண்ணில் இருந்து அக்கினி வந்து அதை அப்படியே எடுத்து கொண்டது. அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே ஆண்டவருடைய சார்பாக நின்ற எலியாவோடு கடவுள் இருந்தார். அவரோடு யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். போலி இறைவாக்கினர்கள் 400 பேரும் வெட்டி வீழ்த்தப்பட்டார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம். அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் யாருக்கு முன்பாக நிற்கின்றோம், யாரோடு நிற்கிறோம் என்பதில் நமக்கு ஒரு கேள்வி இருக்கின்றது. நீங்கள் கடவுளுக்கு முன்பாக இருக்கிறீர்கள் என்றால், கடவுளோடு நிற்கிறீர்கள் என்றால், நீங்கள் ஜாதகம் பார்க்க மாட்டீர்கள், நல்ல காரியம் கெட்ட காரியம் பார்க்க மாட்டீர்கள். கடவுளுக்கு பிரியமில்லாத தாயத்துகளோ எதுவும் உங்களுடைய வீட்டில் இருக்காது, குறி சொல்லக்கூடிய காரியம் இருக்காது. ஆனால் கடவுளுக்கு முன்பாக நான் நிற்கிறேன் என்று சொல்லி உங்களையே நீங்கள் ஏமாற்றிக் கொண்டு கடவுளுக்கு பிரியமில்லாத அனைத்து தீமையான காரியங்களையும் அருவருப்பான காரியங்களையும் செய்து கொண்டு கடவுளுக்கும் எனக்கும் உறவு உண்டு என்று சொல்லி நீங்கள் சொன்னீர்கள் என்றால் நீங்கள் ஏமாந்து போவீர்கள். இரண்டாவது, உங்களுடைய குடும்பத்தை கண்டிப்பாக சாபம் வந்து தாக்கும் பிரியமானவர்களே. எனவே தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையில் நிற்கிறீர்கள். நீங்கள் நிற்பது புதிய உடன்படிக்கையை நமக்கு ஏற்படுத்திய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய மூதாதையர்களும் நம்முடைய தாய் தகப்பனும் நம்முடைய தாத்தா பாட்டிகளும் பாவம் செய்து ஒரு பிளவினை, ஒரு பிரிவினையை நமக்கும் கடவுளுக்கும் இடையே ஏற்படுத்தி விட்டார்கள். அந்த இடத்தை நிரப்புவதற்காகத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மானிட மகனாக உங்களையும் என்னையும் தேடி இந்த உலகத்திற்கு வந்தார். நம்மை தேடி வந்த கடவுள் நம்மளுடைய பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து கொண்டு நம்மை மீட்டு ரட்சித்திருக்கின்றார். எனவே அவருக்கு முன்பாக நிற்கக்கூடிய நாம் எந்த ஒரு போலியான தெய்வத்தையும் தேடி போகக்கூடாது, எந்த ஒரு போலியான மனிதர்களையும் தேடி போகக்கூடாது. அவ்வாறு சென்றோமே என்றால் அது கடவுளுக்கு முன்பாக அருவருப்பாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆபேலுடைய இரத்தம் அங்கே சிந்தப்பட்ட பொழுது ஆதி காலத்திலே அந்த இரத்தம் கடவுளை நோக்கி கூப்பிட்டதாம். எப்பொழுது என்னுடைய இரத்தத்துக்கு ஈடாக நீர் எனக்கு பதில் கொடுப்பீர் என்று சொல்லி இன்று வரை தந்தை கடவுளை நோக்கி அந்த இரத்தம் கூப்பிட்டு கொண்டு இருப்பதாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாசு மறுவற்ற இரத்தம் இந்த உலகத்தில் சிந்திய பொழுது உங்களுக்காகவும் எனக்காகவும் அடித்து நொறுக்கப்பட்டு அந்த கெத்செமனி தோட்டத்தில் இருந்து அந்த கல்வாரி சிலுவையில் தொங்கிய பொழுது அந்த கள்வன் குத்திய அந்த ஈட்டியின் வழியாக இரத்தமும் தண்ணீரும் வந்ததே, கடைசி சொட்டு இரத்தம், அவை அனைத்தும் சிந்தப்பட்ட பொழுது அந்த இரத்தம் தந்தை கடவுளை நோக்கி கூப்பிடவில்லை. என்னுடைய இரத்தத்திற்கு ஈடாக இந்த மனித குலம் அழிய வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் இரத்தம் தந்தையிடம் கெஞ்சவில்லை. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவர் சார்பாக இருந்தோமே என்றால், ஆண்டவரோடு நின்றோமே என்றால், ஆண்டவருக்கு முன்பாக நின்றோமே என்றால் நாமும் நம்முடைய இயேசுவை போல் வாழ முடியும், அவரை போல் பேச முடியும், அவரை போல் மன்னிக்க முடியும், அவரை போல் இரக்கம் காட்ட முடியும், அவரை போல் மற்றவர்களையும் எதிரிகளையும் ஏற்றுக்கொள்ள முடியும். நாம் ஆபேலை போல் இருந்தோமே என்றால் அந்த இரத்தம் எவ்வாறு எதிரியை அழிக்க கூப்பிட்டதோ அதே போல் நாமும் எதிரிகளுக்கு முன்பாக நின்று கொண்டு அவர்களை அழிக்க வேண்டுமாய் நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறி போய்விடுகின்றோம். அப்படிப்பட்ட ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார். ஏனென்றால் பாவிகளையும் கொலைகாரனையும் குடிகாரனையும் உபச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறவனையும் இருக்கிறவளையும் இந்த உலகத்தில் கடவுளுக்கு எதிராக பேசியவர்களையும் ஆண்டவர் மீட்டு ரட்சித்துக் கொண்டிருந்தார். இந்த நாளிலும் மீட்பை கொடுத்து இருக்கின்றார். எனவே தான் அந்த புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் நிற்க வேண்டும், அவருக்கு முன்பாக வர வேண்டும். எனவே தான் இந்த நற்கருணை ஆராதனை ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நம்மை தேடி இந்த நற்கருணையின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகின்றார். எனவே தான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் இயேசுவோடு இருக்க வேண்டும், உயிர்த்த இயேசுவோடு இருக்க வேண்டும். உரோமையர் 8வது அதிகாரம் 34வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். இயேசு இறந்து ஏன் உயிருடன் எழுப்பப்பட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்து இயேசு நமக்காக பரிந்து பேசுகிறார் அன்றோ? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை உண்மையானது. அவர் நமக்காக பரிந்து பேசவில்லை என்றால் எப்பொழுதும் நாம் அழிந்து போயிருப்போம். பிரியமானவர்களே, பாருங்கள், எபிரேயர் 9:24 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் விண்ணுலகிற்குள் உள்ளேயே நுழைந்திருக்கின்றார். அங்கே இப்போது நம் சார்பாக கடவுள் திருமுன்பாக நிற்கின்றார். நமது சார்பாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளுக்கு முன்பாக நிற்கின்றார். எனவே நாம் கடவுளின் இயேசு கிறிஸ்துவின் சார்பாக, நம்முடைய பாவிகளின் சார்பாக, நமது பாவத்தின் சார்பாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிற்பதில் என்ன தவறு என்பதை இந்த நாளில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெயர் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்தது போதும், உங்களையே நீங்கள் ஏமாத்தி கொண்டு இருக்கிறது போதும், பணம் புகழுக்காகவும் பெருமைக்காகவும் வாழ்ந்தது போதும். கோயிலுக்கு போகும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வழிபட மட்டுமே செல்லுங்கள். அங்கு போய் அரசியல் செய்து கொண்டு ஏழை எளிய மக்களை வஞ்சித்து அவருடைய சாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இயேசுவுக்கு எதிராக செயல்பட்டு அருவருப்பான காரியங்களை செய்யப்பட்டு அவருடைய சாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் நாம் இருப்போமே என்றால் ஐயோ நமக்கு பரிதாபம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் யாருக்கு முன்பாக நிற்க போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்து நற்கருணை நாதரிடம் செபிப்போம். நாம் இதுவரை தவறு செய்திருக்கலாம். ஒரு காலை நாம் சேற்றிலும் இன்னொரு காலை நல்ல தண்ணீரிலும் வைத்திருக்கலாம். தயவு செய்து நல்ல நீரூற்றாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் திரும்பி வாருங்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உங்களையே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிற்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பார். கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது சார்பாக நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு முன்பாக நிற்கின்றோம். நீர் எங்களுக்கு எங்கள் சார்பாக நின்று, தந்தைக்கு முன்பாக நின்று அவருடைய வலப்புறத்தில் அமர்ந்து அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசுகின்றீரே. ஆண்டவரே, எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வார்த்தையை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எங்களுக்காக பரிந்து பேச இந்த உலகத்திலே எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி கொள்கின்றோம் சுவாமி. இந்த நேரத்திலே தகப்பனே, எங்களை தாழ்ச்சியோடு எங்களுடைய பாவங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எபிரேயர் 7:25 வாசிக்கின்றோமே, தன் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராய் இருக்கின்றார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கின்றார், உயிர் வாழ்கின்றார் என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்காக உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். எங்களுக்காக தந்தைக்கு முன்பாக நிற்கின்றீர், பரிந்து பேசுகின்றீரே, முற்றிலும் மீட்க எங்களோடு கூட இருக்கின்றீரே. நாங்கள் எல்லோரும் பாவிகள் தகப்பனே, பாவ சங்கீர்த்தனம் செய்யாத பாவிகளாக இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். குற்ற பலிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் பாவி என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவருடைய பாவங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்பட வேண்டும். அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக கழுவப்பட்டு விண்ணரசை அவர்கள் சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. ஆண்டவரே, லூக்கா 23:34 வாசிக்கின்றோமே, இயேசு தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னாரே. அதே போல் தகப்பனே, நாங்களும் பாவங்களை மன்னிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும், ஏழை எளிய மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கவும், எங்களுக்கு எதிராக இருக்கிறவர்களை ஏற்றுக்கொள்ளவர்களாக மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். அனைத்து விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும், நீரே பலப்படுத்தும். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.